உங்களுக்கு அடிக்கடி பசி எடுக்குதா? இந்த 5 பிரச்சனைகள் காரணமா இருக்கலாம். சிலருக்கு கொஞ்சமாக சாப்பிட்டாலே வயிறு நிறைந்தது போல தோன்றும். சிலருக்கு சாப்பிட்ட சிறிது நேரத்திலேயே பசிக்கும். உடல் சோர்வாகி ஏதேனும் சாப்பிடுவது போல தோன்றும். வயிறு நிறைவாக இருக்க என்ன சாப்பிடலாம்? அடிக்கடி பசி எடுப்பது, குறுகிய இடைவெளியில் சாப்பிடத் தோன்றுவதற்கு என்ன காரணங்கள் தெரியுமா? சர்க்கரை நோய் இருக்கும்போது பல நேரங்களில் சாப்பிட்ட சிறிது நேரத்திலேயே பசி எடுக்கும். இனிப்பு மற்றும் கார்போஹைட்ரேட் உணவுகளை சாப்பிடும்போது சாப்பிட்ட ஒரு மணி நேரத்துக்குள் பசி எடுக்கும். உடலில் போதிய அளவு திரவங்கள் இல்லை, தண்ணீர் இல்லை என்றால் எவ்வளவு சாப்பிட்டாலும் சோர்வாக இருக்கும். அது பசி போல வெளிப்படும். சில நேரங்களில் நீர் சத்து குறைபாடு அல்லது தாகம் பசி போல தோன்றும். ஓரிரு நாட்கள் இரவு சரியாக தூங்காமல் இருந்தால் பெரிதாக தெரியாது. ஆனால் தொடர்ச்சியாக அல்லது அடிக்கடி போதிய அளவுக்கு தூங்காமல் இருக்கும்போது உடலும் மனதும் பலவீனமாகும், சோர்வாக உணர்வீர்கள். இது பசி போல தோன்றும். ஒரு சிலருக்கு தீவிரமான அழுத்தம், பதற்றம் மற்றும் பணப்பணப்பு அல்லது நெருக்கடிகள் தொடர்ச்சியாக இருக்கும். உணவு டென்ஷனை குறைத்து மகிழ்ச்சியாக அல்லது அமைதியாக உணர வைக்கும். இதனால் மன அழுத்தத்தை குறைக்க உடல் பசி போல உணர வைக்கும். தீவிரமான டயட், உடலுக்கு தேவையான உணவு, சத்தான ஆற்றல் தரும் உணவு போன்றவற்றை சாப்பிடாமல் மிகவும் குறைவாக சாப்பிடுவது உடனே பசியை உண்டாக்கும்.